ஐயோ, நம்மளை மட்டும் வேலை சொல்லி கொன்னுகிட்டே இருக்கு இந்த அத்தை. வரட்டும் இன்னைக்கு.
ஏ ஆ என்னடி தோல் பட்டையெல்லாம் வலிக்குதுடி.
அத்தை வாங்க வாங்க.
மாட்டாடா என் பம்பர கட்ட
வலிக்குதா?
ஆ
மண்டையா.
சும்மா இருந்தா அப்படிதான் வலிக்கும். எக்ஸசைஸ் சொல்லி தரவா?
ஆ சொல்லிக் கொடு.
வாங்க சொல்லித்தரேன்.
ம்
நில்லுங்க, இப்படி நில்லுங்க.
ம் ம்.
கையை தூக்குங்க அத்தை. இப்படி செய்யுங்க நல்லா. அப்பதான் எல்லா இடமும் கிளீன் ஆகும்.
என்னடி கிளீன் ஆகணுங்கிற?
இல்ல அத்தை, உடம்புல வலி.
ஆ வலியா?
அடுத்தது ரெண்டாவது ஆட்டுங்க அத்தை.
சரி. இது என்னடி?
தோள்பட்டை வலி எல்லாம் கிளியர் ஆயிடும்.
அதுவும் கிளியர் ஆயிடுமா?
கிளியர் ஆயிடும்.
சரி, அடுத்தது.
அத்தை, மூணாவது வேகமா அடிங்க.
ம்.
கை வலியே இருக்காது. இனிமே தினமும் செய்யணும் இத.
கை கை வலி இருக்காதா? ஏய்
எல்லா இடத்தையும் வாங்கி போட்டு இது மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சுங்க, சீக்கிரம் வலி போயிடும்.
ஆ ஆ என்னடி ஆச்சரியமா இருக்கு. அப்புறம்
அடுத்தது நாலாவது நல்லா குனிஞ்சி.
கூட்டணுமா?
இல்ல இல்ல அத்தை, குனிஞ்சி இது பண்ணு.
ஆ
அப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஆ
முதுகு வலி எல்லாம் வராது இனிமே.
ஓ,
அதான் அடுத்தவங்களுக்கு வேலை சொல்லக்கூடாது, நம்மளே நம்ம வேலையை செய்யணும்.
இதான் எக்ஸசைஸா?
ஆமா அத்தை. சரி அத்தை, இதையே திரும்ப தொடர்ந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்க.
ஆ எல்லா வலியும் போயிடுமா?
இல்லைன்னா வச்சுங்க எல்லா வலியும் போயிடும்.
சரி, நான் செத்த நேரம் உக்காந்து இருந்துட்டு செஞ்சு பாக்குறேன்.
சரி அத்தை.
சரி.
என்ன ரெண்டு பேரும் விளையாண்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
ஏ வெள்ளாண்டடி, என் மருமக எனக்கு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாடி.
ஆ, என்னென்ன எக்ஸசைஸ்?
அந்த தோல் வலிக்குதுன்னா கையை தூக்கி இப்படி செய்ய சொன்னாடி.
ஒட்டடை அடிக்க பிராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்புறம்?
ஒட்டடை அடிக்கவா?
ஆமா.
அப்புறம் இடுப்பு வலிக்குதுன்னா இப்படியும் செய்ய சொன்னாடி.
ஆ, மாவாட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேற என்ன? நான் இங்க இருந்து எல்லாமே பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். நல்லா இருக்கு.
அப்புறம் இந்த கையை வலிக்குதுன்னா இப்படி இப்படி செய்ய சொன்னாடி.
துணி துவைக்க சொன்னாங்க.
அடி, அப்புறம் என்னன்னா ரெண்டையும் சேர்த்து இப்படி இப்படியும் செய்ய சொன்னாடி.
இது தெரியாம செஞ்சில ஊட்ட நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் கூட்ட சொல்லியிருப்பாங்க. கூட்டுனியா?
இதான் அடி எக்ஸசைஸ்.
ஆமா,
எல்லாத்தையும் எனக்கு வந்து செய்யணுன்றதுக்காக சொல்லி கொடுக்குறாளா?
சொல்லி குடுக்குறாங்க. ஆமா,
நான் என்னமோ எனக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து எனக்கு கை நல்லா இருக்கும், தோலு நல்லா இருக்கும், இடுப்பு நல்லா இருக்கும்னு என்ன காமெடி பண்ணி விட்டுருக்காடி.
இவ்வளவு தூரம் சொல்லி கொடுத்தாங்க. மாப்பு போட சொல்லி தரல.
அது வேற சொல்லி கொடுக்கணுங்கிறியா?
ஆஹ், அதுவும் ஒரு எக்ஸசைஸ் தானே.
இப்ப நீ சொல்லி கொடுத்த இத சொல்லி கொடுத்ததே இப்பதான் எனக்கு புரியுது. வரட்டும் இரு, அவ வரட்டும், அவளை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கி போடுறேன்.
ஆஹ், நல்லா ஒட்டடை அடிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
என்ன இப்படி ஏமாத்தி வேலை வாங்குற மாதிரி செஞ்சிருக்கல.
அத்தை, எக்ஸசைஸ் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிட்டீங்களா? அடுத்தது என்ன கம்பு வச்சா?
கம்பு வச்சு இப்போ நான் உனக்கு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன்.
என்ன எக்ஸசைஸ்?
என்னை வந்து ஒட்டடை அடிக்கிறதுக்கு மேல தூக்க சொல்லி மாவு அரைக்கிறது, ஆட்டுறது, துணி துவைக்கிறது, இதெல்லாம் என்ன வச்சு காமெடி பண்ணிருக்கு.
ம்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி.
நான் எக்ஸசைஸ் சொல்லி தட்டான்.